வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து கிளிநொச்சி பாரதிபுரத்துல வந்து பாரதிபுர பிரதான வீதியில இருந்து இரண்டாவது காணியாக ஒரு காணி விற்பனைக்கு வந்திருக்கு. 8 பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொலி அமைய இருக்குது. இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பார்வையிடும் இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கு. 8 பரப்பு வெறும் காணியாக இது காணப்படுது. அயல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற 2 காணிகளுமே விற்பனையாகி இப்பொழுது கட்டிட வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இதற்கு அருகாமையில வந்து முழுமையாக வந்து வீடுகள் காணப்படுது. அது தவிர வந்து இதுல வியாபார தளங்கள் வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. பாரதிபுரம் சந்திக்கு அருகாமையில இந்த காணி வந்து காணப்படுறதுனால உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துக்கு அருகாமையிலேயே இந்த காணி அமைந்திருக்குது. பாரதிபுரம் சந்தியில வந்து அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய கடைகள் அனைத்துமே காணப்படுறதுனால உங்களுக்கு ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இலகுவான ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைந்திருக்குது. அது தவிர வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பாரதிபுரம் வீதி வந்து காபட் வீதி. அந்த காபட் வீதியில இருந்து இரண்டாவது காணியாக காணப்படுது. காபட் வீதியில இருந்து 12 அடி கிளை வீதி வந்து இதற்கண்டு செப்பரேட்டாக வந்து விடப்பட்டிருக்குது. இந்த காணிக்கண்டு 12 அடி பாதையும் இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் 52 லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைத்து பேசி குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் திரையிலே தெரியும் தொலைபேசி இலக்கம் என்னுடைய தொலைபேசி இலக்கம், அதற்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். கதைத்து பேசி வாங்கி தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் குறிப்பிட்டிருந்தது போல இந்த காணிக்கு முன்காணி வந்து முழுமையாக வேலை நடந்து கொண்டிருக்கு என்று கூறியிருந்தேன். நான். அது போல பார்த்தீங்கள் என்று சொன்னால் மதில் கட்டுவதற்கு, கட்டிடங்கள் கட்டுவதற்கு எல்லாமே வேலை சளிகள் பறிக்கப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இதுல பாத்தீங்களா சொன்னால் நான் இப்பொழுது நடந்து போகும் இந்த பகுதியில தான் வந்து 12 அடி பாதை வந்து காணப்படுது. நேரடியாக இது 12 அடி பாதையாக காணப்படுது. இந்த காணிக்கு வரும் பாதை. நிறைய உறவுகள் வந்து பாரதிபுரத்துல காணி கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு பாரதிபுரத்துல காணி தேடும் உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காணியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பாரதிபுரம் வந்து பின்பகுதியில இது காணப்பட இல்லை. அதாவது கிளிநொச்சிக்கு டவுனுக்கு அருகாமையிலேயே முன்பகுதியில காணப்படுறதுனால இது ஒரு நல்ல ஒரு இடத்துல அமைந்திருக்கு என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடும் பொழுது இந்த அயலுக்கு அருகாமையிலே இருக்கிற விடயங்கள், தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இடங்கள் அமைந்திருக்கிறதா, பாடசாலைகள் இருக்கிறதா, இவ்வாறான மேலதிக விவரங்களை நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் நேரடியாக விலை கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம்.
இப்ப நாங்கள் இதுல நிக்கிறது பாரதிபுரம் பிரதான வீதி. இப்போ காபட் வீதியாக இது காணப்படுது. இதுக்கு மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா 3 பேட்ஸ் லைன் எல்லாம் போகுது. இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.